முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. வரக்கூடிய S R B மற்றும் D R B தேர்விற்கான கணித வகுப்புகள் நம்முடைய முத்தமிழ் பயிற்சி மையத்தின் வாயிலாக கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த கணித வகுப்புல நீங்க எப்படி அணுகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆப் வழியாக தான் இந்த கணித வகுப்புல நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஆப் வழியாக நான் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்முடைய ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு வந்து ஆப் வந்து என்னது அவைலபிளாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு அது இல்லை அப்படின்னாக்கல நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கல அந்த அதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பில் போய் நீங்கள் என்ன பண்ண முடியும், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதோடைய டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த் பிளான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் நைன்டி நைன். ஸோ உங்களுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு மேக்ஸ் கிளாஸ் வந்து கிடச்சிரும். So top to bottom basic லெவல்லேருந்து advance level வரைக்கும் இருக்கும். ஷார்ட்கட் மெத்தடை ஃபாலோ பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ். ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து ஆப்பில் கொடுத்துறதுனால நீங்கள் எனி டைம் உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணுவீங்களா அப்படின்னாக்கில் மேக்ஸ் வந்து படிச்சுக்கலாம். அதே போல் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.